நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
So வெளுத்துக்கட்டு ரிலீஸ்க்கு அப்புறம் அந்த படத்தோடைய மேனேஜர் அவங்க இன்னொரு படத்தில் அறிமுகப்படுத்தினாங்க. அந்த படத்தோட மேனேஜர் இப்படி அந்த படத்தில் பார்த்தவங்க இப்படி நண்பர்கள் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி இன்னைக்கு படங்கள் நிறைய நடித்து வந்துகிட்டு இருக்கிறேன். எவ்வளோ படங்கள் இருந்தாலும் என்னுடைய குடும்பத்துக்கும் என்னையும் சந்திக்கிறதுக்கும் சமாளிப்பதற்கு எனக்கு மிகவும் சிரமமாக தான் இருந்துச்சு. அந்த நேரத்தில் எனக்கு கிடைச்சவர் தான் செல்வகுமார்னு சொல்லக்கூடிய நான் கையெடுத்து கும்புறேன் என்னுடைய கடவுள். உண்மையிலே ஒரு தாய்க்கு தான் அந்த குழந்தையோட பசி தெரியும். சார் எனக்கு ஃபோன் பண்ணி அப்போ என்ன பண்ணுறீங்க கேட்டானா, சரிங்க இங்கே தான் சார் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். சாப்பிட்டீங்களா அப்போ? ஆ ஆ, சாப்பிட்டேங்க சார். இல்லையே குரல் ஒரு மாதிரியா இருக்கேன், ஃபர்ஸ்ட் ஏடிஎம் போங்க அப்படின்னு சொல்லி ஏடிஎம் போனால் 3000 ரூபாய் பணம் போடுவார். என் குரலை வச்சு நான் சாப்பிட்ருக்கேன்னா சாப்பிடலான்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 14 வருஷம் இன்னைக்கு வரைக்கும் அப் டு டேட் இப்போ வரைக்கும் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறவர் தான். என்னையும் சரி, என் குடும்பத்தையும் சரி, என் தேவைகளையும் சரி. நான் ஷூட்டிங் போகிற விஷயங்கள் எனக்கு அதாவது என்னுடைய தேவைகளுக்கே பத்தாம தான் இருக்கும் சில நாட்கள். ஏன்னா இப்பெல்லாம் மிக மிக கொஞ்சம் குறைவான காலகட்டங்கள், அந்த கொரோனா காலகட்டங்கள் நிறைய இடத்துல நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தப்பெல்லாம் என்னை கை தூக்கி விட்டவர் எங்கள் சாரு தான். எங்கள் சாரு எங்கள் மேடம் ரெண்டு பேருமே எனக்கு கடவுள் மாதிரி. இன்னைக்கு வரைக்கும் என்னைய கஷ்டப்பட விடாம என் தேவைகள் எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டு எனக்கு என்ன தேவையோ நான் கேட்கறதுக்கு முன்னாடி அதை செய்வாங்க. மெடிசின்ஸ் தேவையா, இல்லை வீட்டுக்கு அனுப்பணுமா, எங்கள் அம்மாவுக்கு பண்ணணுமா, எது செய்யணுமோ அப்போ வந்து வாங்கிக்கோங்க. நான் கேட்டால் அதுக்கு என்ன ஏன் ஏன் எதுக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. சார் இது வேணும் சார்னு அப்படியே கொடுப்பாங்க. உண்மையில அவங்களுக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அந்த கடவுள் எனக்கு இந்த கடவுளை கொடுத்ததுக்கு நான் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்றேன்.
Arasu TV நேயர்களுக்கு நேர்காணல் மூலமாக ஒரு காமெடி நடிகர் அருமை நண்பர் வெளுத்துக்கட்டு அப்பு என்கிற சின்ன செந்தில் அவருடைய அனுபவத்தை இங்க கலந்து நம்ம கூட உரையாட இருக்கிறார். எல்லாருக்கும் நன்றி. வாங்க வெளுத்துக்கட்டு அப்பு, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
என்ன கையில ஒரே மோந்திரமா போட்டு இருக்கீங்க, ஒன்னும் புரியலையே.
இதெல்லாம் இருந்தா தான் சார் இப்ப பாக்குறாங்க, இல்லைன்னா யாரும் பார்க்க முடியாது.
இல்ல ஆல்ரெடி உங்க முகம் தான் எல்லாருக்கும் தெரியுமே.
இல்ல முகம் தெரிஞ்சாலும் ஒரு ரோட்ல நம்ம போனோம்னா ஒரு 4 செயின், ஒரு 4 தங்கமா தகரமா பித்தளை ரெண்டாவது விஷயம். 4 கழுத்து கிடந்தாலே எப்ப வர்றான் இவன் கழுத்துல நிறைய வச்சிருக்காட்டா அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடாது. அதனால ஒரு எங்க போனாலும் ஒரு 4 கழுத்துல போட்டுட்டு போறது ஒரு வழக்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த தோற்றம் இருந்தா ஒரு நடிகருக்கான
ஆமா, அது இருக்கான்னு மட்டும் இல்ல, நம்மள ஒரு இடத்துல போறப்ப மதிக்கிறனாலே ஒரு சிக்னல்ல கூட போய் நிக்கிறோம், போலீஸ்கார பத்தி சார் நீங்க போங்கம்பா. ஒரு நாள் செயின் கிடைச்சுன்னா சும்மா போய் சரி ஒரு அப்படிதான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா
ஸோ அதனால ஒரு 4 பேருக்கு ஒரு முகம் பார்க்கறப்ப ஒரு லட்சணமா இருக்கணும், ஒரு கலகலப்பா தெரியணுங்கிறதுக்காக இது மாதிரி ஆபரணங்கள் நினைக்கிறோம்.
அது
மற்றபடி இதுல வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே சார், உங்க தோற்றத்துல ஒரு முக்கியமான ஒரு இது இருக்கு, ஆலம்பனார்ன்றதை நாங்க அப்பயே பார்த்திருக்கோம். அந்த தோற்றத்தை இப்ப உங்க முகத்துல நாங்க பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
ஓ, மண்டையோட கொண்டே கேக்குறீங்களா?
அதான் பத்ரி நினைக்க, பத்ரி இல்ல, அது நல்ல படம், விஜயோட படம். இப்போ ரொம்ப நல்லா ஹிட்டான படம் போக்கிரி, போக்கிரி.
ம்.
அதுல வடிவேல் வச்சிருப்பாப்புல. அதுல ஒரு டைலாக், இவ்வளவு செஞ்ச வந்து மண்டைகளை கொண்டைய மறந்துட்டேன்னு சொல்ற மாதிரி. இந்த கொண்டை நான் எதுக்கு வச்சேன்னா, எனக்கு இப்போ ரீசெண்டா ஒரு படம் ஒன்று நான் கமிட் ஆயிருக்கிறேன்.
ஓகே.
அந்த படம் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க பூ, இதுதான் உங்களுக்கு நல்லா இருக்கும், ஒரு வித்தியாசமான ஸ்டைலா இருக்கும்னு சொல்லி வச்சு மூவிங்ல இருந்தப்போ இப்போ படம் பிரேக் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறம் இந்த இதை நான் கண்டினியூ பண்ண, ரோட்ல போறப்ப சரி, எங்கிட்டு போனாலும் சரி, இந்த ஹெல்மெட் போட்டா மட்டும்தான் என்ன யாரும் பதிவு பார்க்கறது. ஹெல்மெட்டை கழட்டிட்டேன்னா பசங்களா இருக்கட்டும் பொண்ணுங்களா இருக்கட்டும் ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு போவாங்க. எங்க ஃப்ரெண்டெல்லாம் சொல்லுவாங்க, டேய் இனிமே நீ எங்க கூட வராத, ஒண்ணு இந்த கொண்டையை கழட்டு, இல்லைன்னா அந்த மண்டையை மாத்து, ஏதாவது ஒண்ணு செய்ய மாட்டேங்க. ஏன்டா வர்ற பூரா உன்னைத்தான் பாக்குறாங்க. டேய் ஒண்ணு அழகா இருந்தா பார்ப்பாங்க, இல்ல அசிங்கமா இருந்தா பார்ப்பாங்க, இந்த ரெண்டு இல்லாம வித்தியாசமா இருந்தாலும் பார்ப்பாங்க. அந்த வித்தியாசம் நான் தாண்டா அப்படின்னு சொல்லுவேன்.
கண்டிப்பா.
Actually இது எனக்கு வந்து இது சந்தோஷம் தான். ரோட்ல நடந்தாலும் மொத்த பேர் என்ன வேடிக்கை பார்ப்பாங்க, என்னடா ஒரு மண்டை ஒரு மாதிரி சைஸா கொண்டே வச்சுட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக வைக்கப்பட்ட கொண்டை தான் இது.
சரி சார், இப்போ நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன். உங்களுடைய உடம்பு எப்படிதான் நீங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க? செந்தில் சாருடைய உடம்பு அப்படியே மெயின்டைன் தான் இருக்கு.
சரி, உண்மையிலே இது சரியான கேள்வி. ஏன்னா இந்த உடம்பை மெயின்டைன் பண்ற விஷயம் சாதாரண விஷயமே கிடையாது. 2 நாள் 3 நாள் நான் சாப்பிடாம இருந்தா புஷ்ஷுன்னு இறங்கிடும் உடம்பு. அதுக்காகவே வந்து நான் எப்படி நிறைய டைரக்டர் எனக்கு சொல்லிக்கிறாங்க, டேய் உனக்கு இருக்கிற ஒரே பிளஸ்ஸான விஷயம் இந்த உடம்பு மட்டும்தான். இந்த தொப்பை ஏற ஏற உனக்கு வருமானம், இந்த தொப்பை இறங்கிச்சு உன்னை யாரும் கூப்பிட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த உடம்பை நான் மெயின்டைன் பண்றதுக்கு நான் படுற பாடு இருக்கே, ஐயோ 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 ஐயோ. வாரத்துல 3 நாளைக்கு முட்டை சாப்பிடுவேன், 4 நாளைக்கு கறி சாப்பிட்டுருவேன், ஒரே நாள் பருப்பு சாப்பாடு சாப்பிடுவேன். கூட இருக்கிறவங்களாம் புலம்புவாங்க, டேய் ஒரு நாள் நாங்களும் இந்த கறியெல்லாம் திங்க வேண்டியது இருக்கடா, வாரத்துல ஒரு நாள் கறி திங்கலாம்டா, வாரம் பூரா கறி தின்னா எப்படான்னு சொல்ற அளவுக்கு இந்த. ஆனா எப்பயுமே நான் நான்வெஜ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன், அதுதான் இந்த உடம்புடைய. ஆனா கொலஸ்ட்ரால் எதுவும் கிடையாதுங்க. நல்லா நான் கடவுள் புண்ணியத்துல நார்மலா தான் வச்சிருக்கேன்.
சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. என்ன உடம்பு கொஞ்சம் நல்லா பெருசா இருக்கும், துப்புக்கு துப்புக்குன்னு இருந்தாத்தே உருண்டு உருண்டு இருந்தாத்தே 4 பேர் பாக்குறாங்க, 4 பேர் சிரிக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ ஒரு காமெடிக்கு இது எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்கா, இந்த பாடி எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்கா இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா யோகி பவன் ஒரு மீட்டிங் ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருப்பாரு, எனக்கு சோறு போடுறது என் மண்டை மயிருன்னு இருப்பாரு, எனக்கு சோறு போடுறது என்ற வயிறு. இதுதான் உண்மை.
உண்மைதான், உண்மைதான்.
ஆமா,
சூப்பர் சூப்பர், நல்ல விஷயங்கள். ஏன் உங்களுடைய கல்யாண விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு? திருமண காரியங்கள் பற்றி நீங்க சொல்லுங்களா?
நல்ல வேலை. ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லையும் நினைப்பேன் யாரும் இந்த கல்யாணத்தை பத்தி கேட்கக்கூடாதுன்னு. கரெக்டா அந்த கேள்வி தான் கேட்டிருக்கீங்க. யாரும் சொல்லி சொல்லி கொடுத்தாங்களா? அப்படி இப்படி
எதுவுமே எங்களுக்கு சொல்லுங்க, நான் உங்களை பத்தி கேட்கிறேன். நீங்க
கல்யாணம் இது எனக்கு இப்போ 35 ஏஜ் ஆயிடுச்சு. நான் இன்னும் கல்யாணத்தை பத்தி யோசிக்கல. யோசிக்கல மீன் ஏற்கனவே எனக்கு காதல் இருந்துச்சு. அது ஒரு கனா காணும் காலங்கள்னு சொன்ன மாதிரி ஒரு காதல் இருந்துச்சு. அந்த காதல் அப்படிதான் அது கலகலப்பா போச்சு. இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு பேசுவோம், அப்படி கல்யாணம் பண்ணுவோம். எனக்கு பொதுவாக அந்த பெண்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணாது. என் காதல் எப்படின்னா, ஹலோ என்னம்மா கொஞ்சம் ஷூட்டிங்ல இருக்குமா, அப்புறம் கூப்பிடுமா, சாப்பிட்டியம்மா, வச்சிருமா, அவ்வளவுதான். என் கேர்ள் ஃப்ரெண்ட் கேட்பட்டே உனக்கு பேசவே இல்லை, எனக்கு என்னத்த பேச சொல்ற? ஒரு சிலர் பேசுவாங்க, போன் எடுத்து வச்சா நான் இவ்வளவு என்னடா பேசுறீங்க, ஏதோ பேசுறேன்பான்.
எங்களுடைய காதல் இப்ப கிடையாது. என்னன்னா என்னன்னு பேசிக்கிடுவோம். அதிகமா சந்திக்கிறது கூட என்ன அதிகமா கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க வீட்டுல விரைவில் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்ப நான் சினிமால வளர்ந்து வந்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு வளர்ச்சி வேணும், அதுக்கு எனக்கு திருமணம் தடையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன். இல்ல ஆம்பளைங்க எந்த வயசுல கல்யாணம் பண்ணலாம், என் மகளுக்கு அப்படி முடியாது, தாராளமா நீ கட்டிக்கோங்க. அவங்களும் இப்ப இன்னைக்கு வேற கல்யாணம் பண்ணி 2 பிள்ளைகளோட இருக்கிறாங்க. நான் இன்னைக்கு இப்படியே தான் இருக்கிறேன், நாளைக்கு இப்படித்தான் இருப்பேன், இனிமேல் இப்படித்தான் இருப்பேன்.
ஓகே, அப்ப இவ்வளவு நாள் நீங்க காதல் பண்ணேன்னு சொல்றீங்க. இப்போ அவங்க வீட்டு சம்மதத்தோட நீங்க எப்படி அந்த பொண்ணை வந்து வேணான்னு சொல்லிட்டு நிகாரிக்கிறீங்க?
இல்ல, நான் ஒரு நாள் நான் அவங்கள வேண்டாம்னு சொன்னது கிடையாது.
அது ஒரு
எனக்கு அவங்கள பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்க சொன்ன மாதிரி அந்த பெண்ணுக்கு சரியான வயசுல கல்யாணம் ஆயிருக்கும். ஆம்பளைங்க இன்னைக்கு இப்ப கூட பெரிய பெரிய நடிகர்கள் ஆனதுக்கப்புறம் இப்ப கல்யாணம் பண்ண நிறைய பேர் இருக்கிறாங்க, ஏஜ் ஆனதுக்கப்புறம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால கையில பணம் இருந்தா எப்ப கல்யாணம் பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்மளோட வயசுல சின்ன பிள்ளைகளோட பொண்ணு கொடுக்க ரெடியா இருப்பாங்க. ஒண்ணும் இல்லாத யார் கொடுப்பா? இப்ப இன்னைக்கு நான் சாப்பிட்றதே எனக்கு பெரிய விஷயமா இருக்கு.
சாதிச்ச பிறகுதான் கண்டிப்பா தெரியும்.
நீ அவ்வளவு வச்சுக்கணும். ஒரு வருஷம் 2 பிள்ளைய பெற்றுருவாங்க, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு சேர்க்கணும், ஃபீஸ் கட்டணும், அப்புறம் 8 வருஷத்துக்கு அப்படியே நல்லது போல வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நான் தயாரா இருக்கணும். எனக்கு இப்போதைக்கு அவ்வளவு வசதி இல்லை.
கண்டிப்பா
இப்போ என்னை பார்த்துக்கிறதுக்கே நான் ரொம்ப சிரமப்பட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். அப்படிங்கிறப்போ இப்போ கல்யாணம் போதைக்கு வேண்டாம் தள்ளி போட்டேன். தள்ளது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. சரி, நான் அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது, சந்தோஷமா இருந்தோம் என்று போல் என்று வாழ்கன்னு சொல்லி வாழ்க்கை அனுப்பிட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா உங்க மனசுல அது பதிவா இருக்குது எப்பொழுதும்.
எஸ் எஸ், இருந்தாலும் முதல் காதல் மறக்க முடியாத விஷயம் தான். ஆனா நான் அவங்கள வந்து நான் தவறாவோ எதுவும் சித்தரிக்கப்படலை. நல்லா இருக்கட்டும், அவங்க வாழ்த்துறேன்.
நல்லா இருக்கும். ஓகே,
கூட பார்த்தா சந்திச்சா பேசிக்குவோம், எங்கேயாவது சந்திச்சோம்னா பேசிக்கிறோம்.
கண்டிப்பா சார், உங்களோட அனுபவம் நல்லா இருக்கு. காதலோட அனுபவத்தை நீங்க சொன்னீங்க. அன்றைய சினிமா வந்து யூடியூப் எல்லாம் கிடையாது. அனுபவமிக்க உள்ளவர்கள் ஏறி போய் தான் அந்த ஒரு சான்ஸ் கேட்கணுன்ற சூழ்நிலை இருந்துச்சு. இப்ப இருக்க சினிமாக்கும் அப்ப இருந்த சினிமாக்கும் என்ன சார் இருக்கு, என்ன வித்தியாசங்கள்?
ரொம்ப அருமையான கேள்வி. நான் இது நிறைய இடங்களை சொல்லணும்னு தான் நினைச்சிருக்கேன். அன்னைக்கு சினிமாவில் நடிக்கணும்னா கை நிறைய போட்டோ வச்சுக்கிட்டு ஒரு ஆஃபீஸ் போய் அசிஸ்டன்ட்களை பார்த்து அவங்கள்ட்ட போட்டோ கொடுக்கணும். அவங்க போய் உள்ள காட்டிட்டு சரி இந்த பையனை நடிக்க வச்சு ஒரு வீடியோ எடுத்துருவான்னு சொல்லணும். அந்த வீடியோ நம்ம சிறப்பாக நடிச்சு அதில் அந்த டைரக்டர் சிரிச்சா தான் அன்னைக்கு வாய்ப்பு, ஒரு சின்ன சம்பளம் கிடைக்கும். அந்த படம் ரிலீஸ் ஆகணும். ரிலீஸ் ஆகி அதை பார்க்க இன்னொரு டைரக்டர் பார்ப்போம் பதில் அவரு இந்த மாதிரியா இந்த பையன் நல்லா நடிச்சு இவன் யார் நம்பர், எப்படிதான் சினிமா வளர்ச்சி. இன்னைக்கு அப்படி கிடையாது. அசிங்கமா பேசி யூடியூப்ல நடிக்கணும். ஒண்ணு பாதி தொடைக்கு மேல ட்ரெஸ், ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் சரி, தொடைக்கு மேல பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு அசிங்க அசிங்கமா அந்த ஒரு சேனல்லாம் பேசுற ஒரு பொம்பளை அவளால பெத்தாங்களா இல்லை செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு நல்ல குடும்பத்துக்கு போனாலும் எப்படி இப்படிலாம் அவ்வளவு கொச்சி, அதாவது கேட்க முடியாத. அன்னைக்கு அவன் ஒரு நடிகையா நடிக்கிறான். இன்னொருத்தர் இருக்கான், அவன்லாம் பூமிக்கே சாபக்கேடு. அவன் இன்னைக்கு ஒரு ஹீரோ நடிக்க போறேன்னு சொல்லிட்டு தராங்க. அவனுக்கு ஒரு டைரக்டர் வாய்ப்பு கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொருத்தர் இருக்கான், செத்த வேலைன்னு சொல்லிட்டு இருக்கிற கெட்டாத வார்த்தையில அவன் பேசிடுவான். அவன் பேசுற வார்த்தையே கிடையாது. ஏன்னா இது வந்து அவருடைய விஷயம், நான் அவர் தப்பா சொல்ல வரல. தயவு செய்து யாரும் அப்படி நினைக்க வேண்டாம். இப்போ அவருக்கு ஒரு லெட்டர் வருது, அதை எடுத்து இப்படி பப்ளிக் இப்படி காட்டுறாரு. இதை ஏன் உன் பொண்டாட்டி உன் பிள்ளைகிட்ட நீ காட்டல? காட்டி ஒரு வீடியோ போட சொல்லுங்க பார்க்கலாம். அவரை போட மாட்டார். ஏன்னா அவங்க குடும்பம் முக்கியம். சார், நான் யாரையும் புண்படுத்துறதுக்காகவோ இல்லை அவரையும் சொல்றதுக்காக இந்த விஷயம் சொல்ல வரல. அன்னைக்கு இருந்த சினிமாக்கள் இப்படி கஷ்டப்பட்டு இன்னைக்கு இப்படி அரையும் குறையுமா பேசி நடிச்சு தெரிஞ்சா அவங்களுக்கு இன்னைக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கிறத சொல்ல வரேன். அவ்வளவுதான்.
ஓகே, உண்மையிலேயே ரொம்ப அனுபவமிக்க ஒரு விஷயம்தான். சரி, ஓகே. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அன்றைய சினிமா பத்தி இன்றைய சினிமா பத்தி நீங்க பேசுனீங்க, ரொம்ப அருமையா இருந்துச்சு. இவ்வளவு நாள் நீங்க ஒர்க் பண்ணி ஒரு 3 படங்களா ஒரு சொன்னீங்க. இப்போ புதுசா ஒரு படம் வந்து இப்போ டைரக்டர் புதுசா பண்றாங்க. அந்த ப்ரொடியூசர் பத்தியும் அந்த டைரக்டர் பத்தியும் நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா. டைரக்டர் பேர் எம்வி. ஆக்சுவலா விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா எம்வி ராமச்சந்திரன் தான் அவருடைய பேரு.
ராமச்சந்திரன்.
எம்வி ராமச்சந்திரன் அவர் பேரு. ஆனா நாங்க வந்து ஷார்ட்டா எம்வின்னு தான் கூப்பிடுவோம். அவரும் நானும் முதல்ல அவர் கதை எழுதுறப்போ அவர் தங்கியிருந்த அதே வீட்டுல தான் நானும் தங்கியிருக்கிறேன். அப்பயே சொல்லுவார். ஆக்சுவலா இன்னொரு விஷயம், அவர் இந்த என்ன சின்ன செந்தில், அவரும் என்ன அப்படிதான் சொல்லுவார். சின்ன செந்தில் தான் சொல்லுவாரு. சின்ன செந்தில் உங்களுக்கு என் படத்துல நீங்க நடிப்பீங்கன்னாரு. அவர் என்னென்னலாம் படம் ஒர்க் பண்ணார் அதெல்லாம் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் ஒர்க் பண்ண எல்லா படங்களையும் எனக்கு காமெடியில ஒரு 4 நாள் 5 நாள் ஒரு நல்ல பேமெண்ட் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் புதுசாக அந்த படம் தொடங்கியிருக்கிறாரு. அந்த படத்துல ஒரு நல்ல கதாபாத்திரம். தயாரிப்பாளர் பத்தி சொல்லணும்னா அவருடைய பேர் வந்து பெஞ்சமின், நல்ல மனிதர். வெளிச்சம் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து இப்போ நம்ம பேசிக்கூடிய அந்த அரசு தொலைக்காட்சி கூட அவருடைய இதுதான். இதோடைய தயாரிப்பாளர், இதோடைய ஜிஓ தான் நம்ம படத்துடைய ப்ரொடியூசராக வராங்க. நல்ல ஸ்டோரி. நான் ஸ்டோரி கேட்டால் ரொம்ப பிடிச்சிச்சு. வந்து வரக்கூடிய 20ஆம் தேதியில படப்பிடிப்பு ஆரம்பமாகுது. நிச்சயமா ஒரு வெற்றி படமா இது அமையும். ஏன்னா இயக்குனர் மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. அவருடைய ஒர்க் பண்ணியிருக்காங்க, வேலை பார்த்துருக்குங்கிறனால நான் சொல்றேன். ஸோ அந்த படம் நல்லா போகும்.
ஓகே, மிக்க நன்றி. நீங்க நல்லபடியா ஒரு உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணது நன்றி. இப்போ வந்து நீங்கள் படங்களை பத்தியும் நடிக்கிறதை பத்தியும் சொன்னீங்க. நீங்க உள்ள என்ட்ரி ஆனது எப்படி சினிமால?
Okay, very good, very good. நல்ல கொஸ்டின். உண்மைதான். ஆக்சுவலாக நான் வந்து சர்ச்சில் பிரதராக தான் இருந்தேன் ஆன்மீகத்தில். ஆனால் நான் கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருந்தாலும் எப்பயுமே நான் வந்து கிறிஸ்தவத்தை மட்டுமே சொன்னவன் கிடையாது. அனைத்து மதங்களையும் நான் மதிக்கக்கூடியவன். இறைவன் ஒருவர் தான். அது நான் இயேசுவாவோ நீங்கள் விநாயகனாவோ அவங்க வந்து அல்லாவோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயம்தான் இது. நான் எங்கள் பாண்டிச்சேரியில் ஃபாதர் பொன் அருள்தாஸ்னு ஒரு ஃபாதருக்கு உதவியாளராக என்னை போட்டிருந்தாங்க. அவர் உதவியாளராக நான் வேலை செய்கிறப்போ ஸ்கூலில் போயிட்டு இந்த ஆண்டு விழாவுக்கு, கிறிஸ்துமஸ்க்கெல்லாம் ஃபெஸ்டிவல் டே ஃபுல்லாக நான் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணுவேன் பிள்ளைங்களை வச்சு.
ஓகே.
நாடகங்கள் சொல்லி கொடுக்கறது, பைபிளில் ஒரு விஷயத்தை எடுத்து அதை ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி பண்ணி பண்ணி கொடுக்குறதுலாம் சொல்லுவேன். அப்போ அவர் சொன்னார், பிரதர் நீங்கள் நல்லா பண்ணிருங்களே, ஏன் சினிமாவுக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னு அந்த ஃபாதர் கேட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, வில்லியனூர் மதான்னு ஒரு படம், சரத்பாபு ஹீரோ. ஆக்சுவலாக கமலஹாசன் பண்ண வேண்டிய படம், டேட்லனால சரத்பாபு ஹீரோ பண்ணாரு. விஜயசாந்தி அந்த படத்தில் அறிமுகம், மனோரமா, தேங்காய் சீனிவாசன், தங்கையா, இன்னும் நிறைய ஒரு காமெடி பட்டம்லாம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அந்த படத்துல ஃபுல்லாக ஆர்டிஸ்ட் தான். மிகப்பெரிய பிரம்மாண்ட ஒரு படம். அன்னைக்கு வந்து வில்லியனூர் மாதம் ஒரு பெரிய ஹிட் படம் அது. அவர் அந்த படம் எடுத்தனால அவர் எனக்கு ஒரு லிங்க் கொடுத்தார், இவர் போய் பாருங்க, இவர் சினிமாவில். அவர் மூலமா பார்த்தேன். அப்புறம் முறையா நான் ஃபாதர் கிட்ட நான் வந்து சினிமாவுக்கே போயிடுறேன்னு சொல்லிட்டு என்னுடைய வேலையிலிருந்து விட்டு வெளியே வந்து சென்னைக்கு வந்து அதாவது என்ன சொல்றது, பணத்தோட வந்ததுனால நிறைய டேரக்டர் என்னை ஏமாத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு 2-3 பேருக்கு நான் 50,000 1 லட்சம் பணம் கொடுத்து நடிக்க, பணம் கொடுத்து நடிச்சா கூட பரவாயில்ல, சந்தோஷப்பட்டிருப்பேன். ஐயோ இந்த படம் கொடுத்த பணத்துக்கு ஏதோ நடிச்சிருக்கோம்ப்பான்னு சந்தோஷப்ப, படமும் நடக்கல, படம் நடக்கல. சாப்பாட்டுக்கு வழி எல்லா காசும் செலவு முடிஞ்சு போச்சு. சாப்பாட்டுக்கு வழி இல்லை. முருகன் கோயில் மண்டபத்தெல்லாம் ஒரு முறை சாப்பிட போய் கண்டுபிடிச்சேன், யார் பண்ணி எந்த ஊருக்காரன், நான் மாப்பிள்ளை வீடுன்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரர் சொல்லி போடா வெளியேன்னு சொல்லி கழுத்து உட்காந்து கழுத்து பிடிச்சி வெளில தள்ள அனுபவம்ல. அதெல்லாம் இன்னைக்கு சிரிப்பா இருந்தாலும் இது வந்து எனக்கு ஒரு பெரிய கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் கோயம்பேட்டில் தான் தூங்குவேன், பஸ் ஸ்டாண்டில் தூங்குவேன். அப்போ ஒரு போலீஸ் அதிகாரி, எனக்கு ஒரு பேர் இப்போ ஞாபகம் வரல, ராத்திரில வந்து அந்த படுத்துக்கிற பூரா அடிச்சு விரட்டு, அந்த பக்கம் போவோம், இங்கிட்ட அடிச்சா அங்கிட்டு போவோம், அங்கிட்ட அடிச்சு இங்கிட்டு வந்து படுப்போம். இவர் ஒருத்தர் அப்படித்தான் வந்து பலார்னு முன்னாடி அடிச்ச குப்புற படத்தை அடிச்சா டமார்னு பெட்டெக்ஸ்ல யாரா எந்திரிச்சு பார்த்தா போலீஸ்கார் பார்த்துட்டு சட்டை எப்படி தரதுன்னு மரியாதை சொல்லு, நீ தான் எடுத்துருக்கணும்னு. என்னங்க எதுக்கு என்னன்னே தெரியல, என்னை போட்டு அடிச்சுக்கிட்டு நீ தான் எடுத்துக்கணும் நீ தான் எடுத்துக்கணும்னு சொல்றீங்களே, என்னங்க எனக்கு ஒன்றும் புரியலங்க அப்படின்னு. மரியாதையை சொல்றா, எடுத்தது கொடுத்துடு, இல்ல உள்ள வச்சு நகட்டி போடுவேன்னு மிரட்டுறாரு. நான் என்ன எடுத்தேன் எனக்கு ஒன்றும் புரியல, என் பாட்டு தூங்கி கொண்டு வந்து அடிச்சு இழுத்து கேட்கீங்களா என்ன சார்னு கேட்டா, அந்த அம்மா பர்ஸ் எடுத்து நீ தானே. பர்ஸ் நான் எடுத்தேனா, இது என்ன புது கதையா இருக்குது சார், நீங்க வேற சார், நான் என் ஜீவனே படுத்து கிடக்குறேன், இந்த பாரு மரியாதையா சொல்லு, இல்லையோ இவன் இப்படி கேட்க மாட்டான், தூக்கி உள்ள போடியானாரு. சார் நல்லா இருப்பீங்க சார், கொண்டு போய் உள்ள வச்சுக்கோங்க சார், 3 வேளை சோறு மட்டும் போடுங்க சார் போதும் சார். அப்பயும் உடம்பு இப்படி தான் இருக்கும், உடம்பு ஒண்ணும் எப்பயுமே உடம்பு மெலிஞ்சிருக்காது, அப்பயும் என்னோட உடம்பு இப்படி தான் இருக்கும். 3 வேளை சோறு போடுங்க சார், என் பாட்டில் ஜெயிலே உட்காந்துக்கிறேன். என்னை கூட்டம் வாயா, இவனுக்கு எவையா சோறு போடுவான், இவனை கூட்டு போய் எங்கே ஆக்குதுடே, எந்த ஒரு ராணி சார், இது மாதிரி விருதுநகர் மாவட்ட பக்கத்துல என்ன வேலைக்கு வந்த? சினிமா வாய்ப்புக்கு வந்த சார், வாய்ப்பு கிடைக்கல. இப்படி பஸ்ஸில் படுத்து பாரு, சினிமாவும் கிடைக்காது, ஒரு வெங்காயம் கிடைக்காது, 500 ரூபா காசு தரேன், பஸ் ஏறி ஊரை பார்த்து போயிரு, நாளைக்கு இந்த பக்கம் உன்னை பார்த்தேன். சரிங்க சார் சரிங்க சார் சொல்லிட்டு ஒரு 500 ரூபா கொடுத்தாரு. கொடுத்தா போடா இப்போ பஸ் ஏற பேக்க தூக்கி போடா பா கூட ஏண்டா இங்க என்னை கூட்டு வந்து யாரை கூட்டு வரணும்னு தெரியடா, இவனை கூட்டு போய் எங்கடா போடுறது இந்த மாதிரி அவங்களுக்குள்ள பேசுறது எனக்கு சிரிப்பா இருந்துச்சு. சரி அந்த 500 ரூபா ஆயிட்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போயிட்டு அந்த பக்கமே அங்கிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல எனக்கு வெளுத்துக்கட்டு படம் எஸ்எஸ்சி டைரக்டர் என்னுடைய கலை தந்தை அவர் தான். அவர்கிட்ட போயிட்டு அங்கே ஆடிஷன் போதுன்னு கேள்விப்பட்டேன். என் ஃப்ரெண்டு சொல்லி அங்கே ஆடிஷன் போகிறா, காமெடிக்கு தடுக்கிறாங்கண்ணா. நான் போனேன். அப்போ அங்கே உள்ள உதவி இயக்குநர், நீங்கள் நடிங்க சார் சிரிக்கணும், சார் சிரிச்சாருன்னா இந்த படத்தில் நீங்கள் கன்ஃபார்ம் தாங்க.
Super super.
ஒரு சீன் நடிச்சு காட்டினேன், அதை வீடியோ ஷூட் பண்ணாங்க, அப்படியே கொண்டு போய் டேரக்டர் காட்டினாங்க. அடுத்த நாளே எனக்கு அக்ரிமெண்ட் போட்டு அட்வான்ஸ் கொடுத்தாங்க. என்னுடைய முதல் படம் வெளுத்துக்கட்டு என் கலை தந்தை எஸ்எஸ்சி தான். அன்னைக்கு நான் வந்து அப்போ முத முதல்ல கேமரா நிற்கிறப்போ எனக்கு கிடைச்ச அந்த ஒரு சந்தோஷமும், அதே மாதிரி முதல்ல என் படத்தை திரையில பார்க்குறப்போ அது ஒரு சந்தோஷம். அதுக்கு என்னை அடிச்சார் பாத்தீங்க அந்த போலீஸ்கார். நான் படம் நடிச்சு முடிச்சுட்டேன், படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. 2010 படம் முடிஞ்சு 11 நினைக்கிறேன் ரிலீஸ், 2010 11 ரிலீஸ் ஞாபகம் இல்லை.
நீங்க நடிச்ச போலீஸ்கார போய் நான் போய் பார்க்குறேன் வடபழனி ஸ்டேஷன்ல, சாரி கோயம்பேடு ஸ்டேஷன்ல பார்த்துட்டு, சார் என்ன யாருன்னு தெரியுதானே? ஆறா நீ சார் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி, ஆமாம் ஒரு 6-7 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், என்னை நீங்கள் வந்து இப்போ திருடன்னு சொல்லி பிடிச்சி ஜீப்பில் ஏற்றுனீங்களா சார்? சரி ஞாபகம் சார், நல்லா யோசிச்சு பாரு சார், ஒரு சாத்திர 500 ரூபா கொடு. டே ஆமாம், நீ இன்னும் இந்த ஊரில் சுற்றி தெரியாடா அப்படின்னாரு. சார் இன்னைக்கு என் படம் ரிலீஸ், எனக்காக நீங்கள் வந்து என் கூட இந்த படத்தை பார்க்கணும்னு கூப்பிட்டேன். உடனே அவர் யோ ஸ்டேஷன் அவனே ஒரு பக்கம் சார் ஐயா ஆசைப்பட்டு கேட்குறான் போங்க சார் அப்படின்னாரு. மத்தியான ஷோ 2 மணி ஷோ உதயம் தேட்டரில் நான் அந்த இவருக்கு அந்த இன்ஸ்பெக்டருக்கு 2 ஸ்டார் எஸ்ஏ இன்ஸ்பெக்டர், அது எஸ்ஏ, அவரை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு என் கூட வச்சு நாங்கள் 2 பேரும் அந்த படத்தை பார்த்து என்னை வாழ்த்தினார்.
எஸ்ஐ
அன்னைக்கு நீங்கள் கொடுத்த 500 ரூபாயில நான் ட்ரெஸ் வாங்கி போட்டு தான் சார் போய் ஆடிஷன் இந்த படத்துக்கு போனேன். கூட நினைச்சாலும் எனக்கு கண்கள் அது. அவர் கூட போய் படம் பார்த்தேன், நீ நல்லா வருவிடானாரு. இன்னைக்கு நிறைய படங்கள் இப்போ கண்டினியூவாக நான் பண்ண நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
உங்களை வந்து அந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து துரத்துன அதிகாரி காவல்துறை அன்னைக்கு அந்த 500 ரூபாய் கொடுக்கலன்னா உங்கள் நிலைமை வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கும். அந்த அதிகாரிக்கோ காவல்துறைக்கோ நீங்க ஒரு நன்றிகளை தெரிவித்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா இன்னைக்கு இப்போ அவர் முகம் தெரியல, உண்மையில முகம் தெரிஞ்சா நான் அவரை சாமியா தான் பார்ப்பேன். இன்னைக்கு அவர் முகமும் எனக்கு பேரு எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த அவர் கொடுத்த அந்த 500 தான் என்னை உயர்த்து கொண்டு வந்துச்சு. ஸோ அவருக்கு மட்டும் இல்லை, காவல்துறை சேர்ந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல காவலர்கள் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் என்னை மனமார்ந்த நன்றி, பாதம் தொட்டு வணங்குறேன். நன்றி. இது உண்மையிலே எனக்கு எல்லாருமே கலை தாயின்னு சொல்லுவாங்க, நான் எப்பயுமே கலை தந்தைன்னு தான் சொல்லுவேன். எனக்கு கலை தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் சார் தான். ஏன்னா கரெக்டான திறமையை அறிஞ்சு வாய்ப்பு கொடுக்கும். இன்னைக்கு அவர்கிட்ட வந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு பெரிய நடிகர். அவர் உருவாக்கின எல்லாருமே இன்னைக்கு இளைய தளபதினு எல்லாரும் கொண்டாடுறோம். இன்னைக்கு கட்சி தலைவர் அவர் கொண்டு வந்ததும் என்னுடைய கலைத்தந்தை தான். அவர் இல்லைன்னா இவர் இல்லை, அப்படித்தான் நாங்கள் சொல்ல முடியும். ஸோ உண்மையில அவர் ரொம்ப மிகப்பெரிய ஒரு இயக்குனர். அவர் கையில் பட்ட எல்லாரும் நானும் இன்னைக்கு ஒரு 46 படம் எனக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. பெருசாக படங்கள் போகட்டாலும் 46 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு 56 படங்கள் நடிச்சிருக்கிறேன். இன்னமும் நான் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு இந்த நடிப்பு அப்படின்னு ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு 600 கலை நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கேன், நாடக கலை நிகழ்ச்சிகள். எனது வளர்ப்பு தந்தை ஃபாதர் விஜய் அமல்ராஜ் SVD, அவர் வந்து இறைவார்த்தை சபையை சேர்ந்தவர், ஒரு குரு, கத்தோலிக்க திருச்சபையில ஒரு குருவானவர், அதை ஃபாதர்னு சொல்லுவாங்க இல்லையா. அவரு கிட்டத்தட்ட என்னோட மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய கலைஞர். அவ்வளோ அருமையாக நடிப்பார், அவ்வளோ அருமையாக ஆடுவார். அவர் மாதிரிலாம் யாரும் முடியாது. அந்த ஒரு வேளை இன்னைக்கு சினிமா துறையில இருந்திருந்தா அடுத்த சிவாஜி அவருன்னு சொல்லியிருக்கலாம். இப்படிப்பட்ட இன்னும் இன்னைக்கு கூட நாமக்கல் மாவட்டங்களில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஆன்மீக பணியில் இருக்கிறாங்க. அவர் தான் இந்த நடிப்பு, இந்த நடனம், இந்த நாடகம் எல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தது அவர் தான். அவர் கற்றுக் கொடுத்த இன்னைக்கு இதை நான் வச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல என்னை கலையில் வளர்த்த எனது தந்தை ரெவரண்ட் ஃபாதர் விஜய் அமல்ராஜ் அவர்களுக்கும் நன்றி. கலைத்துறையில் என்னை உருவாக்கி என்னை வெளுத்துக்கிட்ட அப்படின்ற ஒரு அந்தஸ்தை கொடுத்த கலைத்தந்தை அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் சாருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. முக்கியமாக உங்களுக்கு இந்த உங்களோட நேரத்தை எனக்கு ஒதுக்கி என்னை அழைத்து இந்த ஒரு மன ரீதியாக பேசி ஒரு மனசுக்கு ஒரு பயிர்வு கொடுத்ததற்கு உங்களுக்கும் அரசு தொலைக்காட்சிக்கும் மற்றும் உங்களுடைய பணியாளர்கள் உங்களுடைய CEO அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி.
நன்றி.
நன்றி சார்.
நன்றி, நன்றி.
Arasu TV like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிறீங்க.